தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி வாங்கின பிறகும் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்திற்கு தடை, காவல்துறையால் தடை ஏற்படுது. நேற்று போராட்டம் பண்ணி தான் அனுமதி வாங்கி கூட்டம் நடத்த வேண்டியதாக இருக்குது. இது காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு முழுமையான காரணம் என்னன்னா, ஆளுகின்ற திருட்டு திராவிட ஆட்சியாளர்கள் செய்கின்ற சதியும் சூழ்ச்சியும் தான் நாங்கள் உணர்றோம். காவல்துறையினுடைய முழுமையாக கடமையை செய்யறதுக்கு அவங்க தடைகளை விதிச்சிருக்காங்க. அவங்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் வந்து தொடர்ந்து காவல்துறை வந்து எங்களுக்கு கூட்டத்திற்கான அனுமதியை மறுத்து கடைசி நேரத்தில் வந்து மக்கள் கூடாத இடத்துல வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இது திராவிட மாடலினுடைய இது ஒரு மாடலுங்க. இப்போ இந்த களத்தில் இருக்கிறது ஒரே ஒரு எதிர்க்கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சி குரல் வலையை ஒடிக்கிற மாதிரி எந்த பரப்புரைக்கும் எங்கேயும் போகாத மாதிரி தான் இவங்க இங்கே இருக்கிற தேர்தல் ஆணையமாகட்டும் இல்லை காவல்துறையாகட்டும் அவங்களுடைய கைக்கூலிகளாக இருந்து தான் செயல்படுறாங்க. அதைத்தான் வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா ஒரு பரப்புரை செய்யக்கூடிய தேர்தல் நேரத்தில் கூட இந்த மாதிரி அனுமதி மறுக்கிறதுங்கிறது ஒரு ஜனநாயக குரல் வலையை உடைக்கிற மாதிரிங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு கிழக்கில் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நாம் தமிழர் புலிகள் களமாடிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட போய் நீங்கள் எதுக்கு வந்து வாக்கு செலுத்துக்கு விரும்புறீங்கன்னு கேட்டால் யோசிக்காம நாங்கள் மைக்கு சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா களத்தில் இருக்கிற எங்களுக்கும் நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணும்போது பரப்புரையில் தெரியுது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் இல்லாமல் ஆட்சியாளர்களுக்கே பயம் வருது. ஏன் ஒருவேளை இந்த கருத்து கணிப்புகளோ இதை மாதிரி இவங்க போடுற கூட்டங்களோ பரப்புரைகளோ ஒருவேளை நமக்கு தோல்வியை கொடுத்துருச்சு அப்படின்னா வரலாற்றிலே மாபெரும் அடியை வந்து திராவிடம் வாங்க வேண்டியது இருக்கும். இதுக்கு பயந்துக்கிட்டு தான் நமக்கு வந்து வழக்கம் மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா பர்மிஷன் கொடுக்காம இருக்கிறது, அதாவது இதை மாதிரிலாம் தடைகள் விதிக்கிறது, நம்ம எவ்வளோதான் நியாயமாக கோரிக்கை கொடுத்தாலும் நமக்கான உரிமைகளை வழங்காமல் இருக்கிறதா செய்கிறாங்க.
கூட்டம் நடத்த முடிஞ்சது, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஆளுங்கட்சிக்கு பயம் வந்துருச்சு அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கடா நாம் தமிழர் கட்சி வென்று விடுமோ அப்படிங்கிற பயத்தில் தான் இந்த மாதிரி அழுத்தம் நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து அக்கா சீதாலட்சுமி அவர்களை வெல்வதற்காக நாங்கள் இங்கே கட்சி பணி செய்வதற்காக இங்கே வந்து வேலைப்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக நாம் தமிழர் உறுதியாக வெல்லும். இது ஆளுங்கட்சி பயத்தையே குறிக்குது. மென்மேலும் இது அதிகரிக்கும். அண்ணன் சீமான் கண்டிப்பாக வெல்வார்.
நன்றி.
நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கிய பிறகும் காவல்துறையால் அது தடுக்கப்படுது. இது காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நேற்று வந்து போராடி போராடி தான் கூட்டத்தை நடத்த முடிஞ்சது. இந்த நிலைமை எதனால் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை ப்ரோ, வேறு என்னவா இருக்க முடியும், பயம்தான். இப்போ ஃபுல்லாக பரவலாக மக்கள் எல்லா இடத்துலையும் போகிற இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், எங்கே போனாலும் மக்கள் அண்ணனுக்கு ஆதரவும், மக்கள் ஓடி வந்து அண்ணன் கையை பிடிச்சி அழுகிறதும் பேசுகிறதும் நான் வச்சுக்கிறேன் கொடுங்க.
அழுகிறதும் பேசுறதும் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவங்க நீங்கள் நல்லா அதை நோட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே திமுகவோ இல்லை அவங்கள சார்ந்த வேற ஏதாவது பெரியாரிய இயக்கங்களோ ஓட்டு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. எல்லாரும் போய் சீமான் வீட்டை முற்றுகையிடுறோம், அதை முற்றுகையிடுறோம்னு சொல்லி அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஓட்டு கேட்கறதோ இது பண்ணுறதோங்கிறது. ஆனால் இங்கே தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து நாம் தமிழர் கட்சிக்காக ஒவ்வொரு உறவுகளும் ஏதோ மாநிலத்திலேருந்து மாவட்டத்திலேருந்து வந்து இங்கே தங்கி நாலு நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் மற்ற யாரையும் அங்கே பார்க்க முடியாது. இந்த பயம்தான் ஆளுங்கட்சிக்கு. வேற என்ன பயமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இது இன்னைக்கு மட்டும் இல்லை, இது என்னைக்குமே நமக்கான எல்லா உரிமையும் போராடி தான் பெற முடியும். இப்போ போராட்டம் பண்ணாலுமே அதுக்கு ஒரு வழக்கு, வேற என்ன பண்ணிட முடியும் உங்களால்? ஒரு வழக்கு போடுவீங்க, ஆல்ரெடி இரநூத்தி நாலு வழக்கு, இன்னும் ரெண்டு வழக்கு சேர்த்து போட்டு விடுங்க. அந்த மாதிரி வழக்கு போட்டு தான் இதை பண்ணணுங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மக்கள் ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு. இங்கே இவங்களோட பெரிய பயமே அதுதான். ஆனால் இவங்க போய் சோசியல் மீடியாலேயே எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு சீமானை வந்து விரட்டி அடிக்கிறாங்க, சீமானை வந்து அதை பண்ணுறாங்கிறாங்க. நீங்கள் சரியான காணொலியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் யாரை யார் விரட்டி அடிக்கிறாங்க அப்படிங்கிறது. நன்றி.
இது தேர்தல் ஆணையம்னு சொல்கிறத விட இது ஒரு தேர்தல் நாடக கம்பெனி தான் சொல்லணும். ஒரு ஏவல் மாதிரி செயல்படுறாங்க. சட்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதான், விதிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதான். ஆனால் ஆளுங்கட்சிக்கு மட்டுமே அவங்க வந்து ஆதரவாகவே செயல்படுறாங்க. நம்மளுக்கு வந்து எந்த விதத்துலையுமே வந்து ஒரு முறையான அனுமதியோ எல்லாம் அனுமதி வாங்கி தான் நடத்துகிறோம், பண்ணுறோம், செய்கிறோம். ஆனால் நம்ம கட்சிக்கு மட்டும் இந்த நிலைமை. அது என்னன்னு வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு கூலி மாதிரி செயல்படுறாங்க அவங்க வந்து.
இது திமுக செய்த சதி வேலை. திமுக பண்ணுறது சதி வேலை. அது எதுனாலும் நடக்காது. நாம் தமிழர் வின் பண்ணுவோம். ஆ வெற்றி வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான் தேர்தல் ஆணையம் செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து முழு அதிகாரமும் நிர்வாகமும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறை மட்டும் எப்போதும் போல் ஆளுங்கட்சி ஆதரவாளராக இருக்கிறது ஏன் அப்படின்று நாம் கேள்வி எழுப்புகிறோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்போதும் சொல்லுவார், நம்மளுடைய இந்த தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நாடக கம்பெனி, அதனுடைய நடவடிக்கையெல்லாம் ஒரு நாடகம் போல செயல்படுத்தி விட்டு க மூட்டையை கட்டிவிட்டு போய்விடும் அப்படின்பார். ஆனால் சமீப காலமாக செயல்படக்கூடிய இந்த காவல்துறை என்பது ஆளுங்கட்சியுடைய ஆதரவாக எப்போது இருந்து கொண்டே இருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகையினால இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கா அல்லது எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் ஏவல் துறையாக செயல்படுதான்றதை நாங்கள் திரும்ப திரும்ப கேள்வி எழுப்புகிறோம். நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் இந்த திராவிடம் தான் பதில் சொல்லணும். எனவே இனிமேலாவது ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடக்கணும், இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வேணும் அப்படின்னா காவல்துறை என்பது ஒரு நடுநிலையோடு செயல்படணும். ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நிர்வாகமும் அந்த அதிகாரிகளும் எப்போதும் தங்களுடைய பணிக்காலத்தை சிறப்பாக செய்யணும் அப்படின்னா நடுநிலையோடு செயல்படணும்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, தொடர்ச்சியாக வந்து அவங்களுக்கான ஒரு தோல்வி பயம்தான். அதாவது இந்த பகுதியில் வந்து அவங்க பரப்புரையே பண்ணல. திமுகவோட பரப்புரை மட்டும் இல்லை, எந்த கட்சியோட பரப்புரையும் இல்லை. அவங்களுக்கு வந்து நம்ம ஆளுங்கட்சி நம்ம வென்றுவோம் அப்படின்னு நம்பிக்கை. இன்னைக்கு தொடர்ச்சியாக மக்கள் வந்து சீமானுடைய கூட்டத்தை தேடி தேடி எங்கே நடக்குதுன்னு கேட்டு வராங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு பயம், அச்சம். இந்த தோல்வின்றது வந்து அவங்களுக்கு வந்து வரலாற்று தோல்வியாக மாறிடும். இந்த தோல்வி வந்து இரு இருபத்தி ஆறை வந்து இருபத்தி ஆறுக்கான விடையாக மாறிடுன்றதுனால ஒரு அச்சம். அது காவல்துறையை வச்சும் தேர்தல் ஆணையத்தை வச்சும் அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க.
நன்றி.
நன்றி.
நீங்கள் கேட்டது நல்ல வாக்கியம் தான், அதுலேயே உங்களுக்கு உண்டான பதில் இருக்குது. காவல்துறையா தேர்தல் ஆணையமா? தேர்தல் கண்டென்ட் பண்ணுறது தேர்தல் ஆணையம் தான் தேர்தல் நடத்துகிறது. தேர்தல் தேதி என்னைக்கு அறிவிச்சாங்களோ அந்த தொகுதி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ கிழக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது சட்டமன்ற தொகுதி, அந்த தேதி அறிவித்த உடனே தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரே தலைமை தேர்தல் அலுவலர், அவ்வளோதான். அவர் மா அந்த தொகுதிக்கு மாவட்ட ஆட்சியர் கிடையாது. தேர்தல் தன்னிச்சையான அதிகாரம் கொண்டது தான் தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் அது election of Tamil the election commission of Tamil Nadu கிடையாது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் டிஎம்கே. ஒருதலை பட்சமாக ஆளுங்கட்சிக்காகவே அது பாடுபடுகிறது. காவல்துறை தொடர்ந்து மறுக்கிறதுக்கு காரணமே தேர்தல் ஆணையம் சரியாக தேர்தல் நடத்தல. இப்போ நேற்று கூட வனப்பாலத்தில் கூட்டம், திரும்ப ரெண்டு இடம் மாற்றிட்டே எங்களுக்கு அந்த இடம் கொடுக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா அருகிலேயே பத்து பதினைந்து மீட்டர் அளவுலேயே மேடை அமைச்சிருக்கிற பின்னாடியே பணம் கொடுத்துட்டு இருக்கிறான் திமுக, முந்நூறு முந்நூறு. அதுக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மீட்டர் தள்ளி மறுபடியும் முந்நூறு, ஒரு ஐந்து இடங்கள் அதே வீதியில் நாங்கள் கூட்டம் நடத்துகிற இடத்துலயே காவல்துறை இவ்வளவு தூரம் கெடுபிடி காட்ட காரணம் என்ன? அது காவல்துறை இல்லை, ஆளுங்கட்சியின் ஏவல் துறை. அதை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் ஆணையம், இந்த மானங்கட்ட தேர்தல் ஆணையம் இந்த இடைத்தேர்தல் நடத்தாமையே விட்டுறலாம். இரண்டாவதாக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துறதுக்கு காரணம் என்ன? இடைத்தேர்தல் வந்து இரண்டாவதாக வரக்கூடிய, இப்போ இறந்துட்டாங்க, ஆறு மாதத்துக்குள்ள தேர்தல் அறிவிக்கணும். அதுக்கு பதிலாக இடைத்தேர்தலை வைக்கிறது வைக்காமையே இரண்டாவதாக வந்தவருக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்துடலாம். தொடர்ந்து பணம் கொடுக்குறாங்க. இப்போ திமுக பிரச்சாரமே பண்ணல, வாகன ஒளிபெருக்கி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர வீடு வீடா ஒரு ஒரு அலுவலகம் அமைச்சு அங்கே முழுவதும் இரநூறு முந்நூறுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா இளைய தலைமுறை பிள்ளைகிட்ட அவங்க வீட்டில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு வாக்கு போடாட்டியும் பரவாயில்ல, சீமான் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு மாக்கி சீதாலட்சுமி போட்டியிடுற மைக் சின்னத்துக்கு மட்டும் போடாதீங்க, சத்தியம் வாங்குறாங்க. படத்தை வச்சு அவங்க என்ன, இப்போ இஸ்லாமியராக இருந்தனா கிறிஸ்தவராக இருந்தனா அவங்களோட வழிபாட்டுகளை வச்சு சத்தியம் வாங்கி பணம் கொடுக்குறாங்க. இதுதான் நடக்குது களத்தில். ஒரு ஊடகம் கூட இதை விவாதிக்கிறது இல்லை. இப்போ பெரியார் அண்ணன் பேசிட்டாரு, பெரியார் அவதூறா பேசிட்டாங்க, எந்த அவதூறும் பேசல. அவர் எடுத்து சொன்ன கருத்தை குடியரசு இதுலையும் அவர் மேடை மே வீதி தோறும் முழங்கிய கருத்துக்களை தான் எடுத்து வச்சார். அவர் தனி இட்டுக்கட்டிலாம் சொல்ல, கருணாநிதி பேசாத பேசாத பேச்சா, சி என் அண்ணாதுரை பேசாத பேச்சா நாங்கள் பேசிட்டோம். அவதூறெல்லாம் பரப்பவே இல்லை. திராவிடங்கிறது வெற்று பிம்பம், அது முழுமையாக தமிழர்கள் உணர்ந்துட்டாங்க. சிறு கூட்டம் எங்களை ஆளுது, அதை ஏற்றுக்கவே முடியாது.